மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் அளிக்க எந்தவித தடையும் இல்லை என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய வாக்காளர்களுக்கு இந்த முறை 100% வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்படும் என்றார். அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் குறைந்தபட்ச அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் அளிக்க எந்தவித தடையும் இல்லை என்றும், இதற்கு தேர்தல் ஆணையத்திடம் எந்தவித அனுமதியும் பெற தேவையில்லை என்றும் கூறினார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு வாக்களித்த தபால் வாக்குச்சீட்டை சமூக வலைதளத்தில் வெளியானது தொடர்பாக மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் அறிக்கை கேட்கப்படும் என்று சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். மேலும், தேர்தல் ஆணையத்தின் புத்தகத்தில் உள்ள சின்னத்தின் வரைபடத்தின் அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஒட்டப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.